வணக்கம் நண்பர்களே. நானும் என்னுடைய வாகனமும் ஆந்திராவில் பக்கத்தில் இருக்க ஸ்ரீஹரிகோட்டா பக்கத்தில் இருக்கிற வேநாடு தர்காவுக்கு ஒரு சவாரி போயிருந்தோம். அங்கே எடுத்த புகைப்படம் தான் இது. எப்படியா இருந்தாலும் மெயின் ரோட்டில் இருந்து இது இந்த தர்கா ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் உள்ளே போகிற மாதிரி இருக்குது. ஃபுல்லாக மணலும் பசுமையான மரங்களும் இருக்குது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா நிறைய பேர் வராங்க. என்ன ஒன்று, சாலை வந்து மண் ரோடாக தான் இருக்குது. பன்னெண்டு கிலோமீட்ரு கொஞ்சம் சிரமம். ஆனால் உள்ளே வந்தால் நல்லா மன நிம்மதியாக இருக்குது நண்பர்களே. இந்த ஏரியாவில் ஒரு ரெண்டு ஊர் இருக்கிறதா சொன்னாங்க. அந்த ஊருக்கு ரோடு கிடையாது, ஆனால் பஸ்ஸு மட்டும் வந்து போகுது. நம்மளுடைய வாகனத்தை நிறுத்திட்டு அப்படியே பாருங்கள். இந்த பக்கம் பார்த்தேன் எங்கேயா டீ குடிக்கலான்ட்டு. நிறைய கடைங்க இருந்துச்சு பக்கத்தில். எதுவுமே இல்லை அப்படின்னு பார்த்தா நிறைய கடைங்கள் இருந்துச்சு. ஏன்னா பன்னெண்டு கிலோமீட்டர் வரைக்குமே எதுவுமே இல்லை. ரெண்டே ரெண்டு ஊர் தான். இடையில வந்து இந்த வேநாடு தர்கா அருமையாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. ரொம்ப மன அமைதியாக இருந்துச்சு. பாருங்கள் நண்பர்களே, இதெல்லாம் மணல் தான் நண்பர்களே, மணல் ஃபுல்லாக மணலாக இருக்குது. இங்கே நிறைய ஒரு கூடாரம் மாதிரி தெரியுதா? அந்த கூடாரத்துக்கிட்ட நிறைய குடும்பங்கள் இருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா இந்த தர்காவுக்கு வந்து ஏதாச்சும் பேய் பிடிச்சிக்கிச்சி அப்படி இப்படின்லாம் ஏதாச்சும் பிரச்சனை இருந்தால் இங்கே வந்து தங்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நம்ம போயிட்டு தர்காவை பார்த்துட்டு வருவோம் அப்படின்ட்டு போயிட்டுருக்கேன். நல்லா இருக்குது நண்பர்களே. நிறைய மரங்கள் இருக்குது. வேப்ப மரம் தான் நிறைய இருக்குது இங்கே. இங்கே பாருங்கள், இந்த ஷெட்டுக்குள்ளே பல ஊர்களிருந்து வந்து தங்கி போகிற மக்கள் இங்கே இருக்கிறதா சொல்கிறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா அவங்க எல்லாருமே வந்து அவங்களோட நம்பிக்கை, செய்வினை, இந்த மாதிரி ஏதாச்சும் உடல் ரீதியான பிரச்சனைங்க அப்படி இருந்துச்சுன்னா இங்கே வந்து தங்கினா சரியாயிடும்னு அவங்களுடைய தங்குறவங்களுடைய நம்பிக்கை நண்பர்களே. இப்போ பாருங்கள், இப்போ நிறைய பறவை இனங்கள்லாம் இருக்குது இங்கே. அந்த தர்கா தான் நண்பர்களே. அங்கே தான் இப்போ போயிட்டுருக்கோம். தர்கா பேர் பாருங்கள், கிட்ட போய்ட்டு இன்னும் பார்க்கலாம். நிறையவே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்குது.
அந்த தர்காவுக்கு பக்கத்துலேயே ஒரு பள்ளிவாசலும் இருக்குது நண்பர்களே. பாருங்கள், இதுதான் வந்து அந்த பள்ளிவாசலுக்கு ஒழு செய்கிற இடம். பக்கத்தில் பள்ளிவாசல், அவங்க கூடாரம், அருமையான ஒரு மணற்பரப்பு, நல்லா இருந்துச்சு. இந்த தர்கா வந்து பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தி நான்கு அடின்னு சொல்கிறாங்க. அமாவாசை அன்னைக்கு இந்த தர்கா அந்த அந்த சமாதியிலேருந்து இதய துடிப்பு துடிக்கிறதா சொல்கிறாங்க. அது அமாவாசைக்கு தான் தெரியும் அப்படின்றாங்க. தர்காவை சுற்றி பார்த்தீங்கன்னா இப்படி தான் நிறைய மாடு இருக்குது, கோழிங்க, ஆட்கள்லாம் எப்படி இருக்காங்க பாருங்கள். ஃப்ரீயாக இருக்குது நண்பர்களே. இது நல்லா சுற்றி பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. அதோட பார்த்தீங்கன்னா அந்த கடைசியில் ஒரு ஒரு கட்டடம் தெரியுதுங்களா, அதுதான் இவங்க தங்கச்சியாக சொல்கிறாங்க. நடக்கவே முடியல நண்பர்களே, அந்தளவுக்கு மணல். அந்த தர்கா கிட்ட போகலாம். இது எல்லாமே வந்து அந்த அந்த சமாதியோடைய நீளத்துக்கு இங்கே ஷெட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த ஷெ உள்ளே வந்து அந்த சமாதியை ஏஆர் ரஹ்மான் வந்து கட்டி கொடுத்த சமாதியாக சொல்கிறாங்க. கட்டி சிமெண்டால் கட்டி கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. இன்னமும் அவங்க வந்து குடும்பத்தார் வந்து போயிட்டுருக்கிறதா சொல்கிறாங்க. அவர் தான் அவங்க தங்கச்சியோடைய தர்கா. தர்கா கிட்ட போகலாம். அது ரொம்ப தூரம் இருக்குது, கொஞ்சம் ஷார்ட்டாக எடுக்கிற நண்பர்களே, கிட்ட வந்துட்டேன். இது வந்து அங்கே பார்த்தோம் இல்லையா, அவருடைய தங்கச்சியாக சொல்லப்படுறாங்க. இவங்க வந்து அவருக்கு முன்னாடியே இறந்துட்டதாக சொல்கிறாங்க. இதாங்க அவங்க பேர். இங்கே பெண் ஆண்களுக்கு உள்ள அனுமதி இல்லைன்றாங்க. ரொம்ப உள்ளெல்லாம் போகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரெண்டாவது அதை பார்த்துட்டு நடந்து வரோம்.
அதோ தூரத்தில் இப்போ பா பார்த்தீங்க இல்லையா, அங்கே வந்து அவருடைய தம்பியோடைய சமாதி இருக்கிறதா சொல்கிறாங்க. எல்லாமே கொஞ்சம் தூரம் தூரம் தான் நண்பர்களே. அருமையாக இருக்குது இந்த பிளேஸு, வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.